திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ குருப்பியோ நம. நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் போற்றி, தேசனடி போற்றி, sivan சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறைநம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மழை போற்றி, sivan அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான் கண்ணுதலான் தன்கனுரை கண்காட்ட வந்தைதி எண்ணுதற்கு எட்டார் எழி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விலங்குழியாய் விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விலங்குழி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இங்கு வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்தால் ஓங்காரமாய் நின்று வெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியே வெய்யாய் தனியாய் யமாதனாம் விமலா பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி பொய்வது வாயில் குருளை வழங்க புலனணிந்தோம் வஞ்சனையை செய்ய விளங்கு மனத்தான் விமலா உனக்கு கலந்து அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தருளி நீ கழல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற ஜோதியே மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே நாரமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் மாரியனே பச்சறுத்து பாரிக்கும் மாரியே நேசாருள் புரிந்து நெஞ்சில் மத்து ஒழிக்கும் மொழியானே நீராய் முறையே என்னார் உயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் சோதியனே தொன்னுருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாயி இல்லவே அத்தா மிக்காய் நின்ற ஆத்தின்ப வெல்லமே அத்தா மிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தில் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உண்ணான் அமுதே உடையானே வீற்று விகார விடக்குழம்பின் உட்கடப்ப ஆற்றேனம் ஐயா அரனேயோ என்று என்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார். மீட்டிங்கு வந்து வினை பிறவி சாராமே மீட்டிங்கு வந்து வினை பிறவி சாராமே நல்ல புலக்கு சொல்லி திருவடிக்கீழ் சொல்லற்கு அரியானை சொல்லி திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் சொல்லற்கு அரியானை சொல்லி திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தில் உள்ளார் சிவனடிக்கு கீழ் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கு கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்தே பல்லோரும் ஏத்த பணிந்தே. ருத்ரம் ருடய யாதே ருத்ர சிவா தனுர கோரா பாபகாசினி தயான தனுவா பிரபஞ்ச தன்வன தவ உபயோ ஆத்திரியோத்யயா யாச்சரே ஹஸ்தை சவா பராதோ பகவோ பவ அவதத்ய தனுஷ்வகும் சகஸ்ராட்சரே சுதே நிசீர்ய சல்யானா முகா சிவனோ சுமனா பவ வித்யம் தனு கபத்தினோ விஷல்யோ பாதவாத்தூத அனேஷன் கேசவ ஆபுரஸ்ய நிசங்கரி யாரே ஏதோ மேடுஸ்தவகஸ்தே பபூவதே தனுகோ தயாஸ்மான் விஸ்வதத்வா யக்ஷமய பரிபூஜ நமஸ்தே அஸ்து வாயுதாயான சதாய திருஷ்டுவே உபாப்யாம் உதரேண பாகுப்யாம் தவ தன்வனே பரிதோ தத்வனோ வேதி தத்வா நிர்ணக்க வித்வதः அதோ இதிஸ்தவாரே அஸ்மன்னிரேகிதம் சம்பவே நமः. நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னி காலாய காலாக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமः.
नमो घन्यभागवे सेनान्ये दिशाञ्चपतये नमो नमो ऋषिभ्यो ऋषिभ्यो वसूनां पतये नमो नमो सत्पिञ्जरायाय द्वितिपदे पदीनां पतये नमो नमो बभ्रजाय व्याधिनेनानां पतये नमो नमो हरिकेशायोपवीदिने पुष्टानां पतये नमो नमो भवत्यरे परिवञ्चने सायूनां पतये नमो नमो जरवे परिचरायारण्यानां पतये नमो नमो ग्राविभ्यो दिवाकुन्दभ्यो उष्णदां पतये नमो नमो सत्यो न चन्मणिभ्यक्तमो नमो नमो स्तेभ्यो सुवपतिभ्यक्तमो नमः। नमो भवाय च रुद्राय च नमो सर्वाय च पशुपतये च नमो नीलग्रीवाय सश्रीकण्ठाय च नमः कवर्तिने सरुद्रकेताय च नमः सहस्राक्षाय सतधन्वने च नमो गिरिशाय सशिविष्टाय च नमो मेरिष्टवाय सेतुपदे च नमो रस्वाय च वामनाय च नत्याय नमो नात्याय सा वै सन्ताय च नमः कूप्याय सा वाट्याय च नमो वत्याय स वर्तयाय च नमो मेत्याय सा विद्युत्याय च नमः गीत्याय स दप्याय च नमो वात्याय स रेत्याय च नमो असव्याय सावतूपाय च नमो सोमाय स रुद्राय च नमः ताम्राय चारुणाय च नमः शङ्काय स पशुपतये च नमो उग्राय स भीमाय च नमो अग्रे पदाय चतुरे पदाय च नमः हन्त्रे शकलिगते च नमो विजेभ्य हरिकेभ्य च नमः ताराय नमः शम्भवे तमयोभवे च नमः शङ्कराय तमयकराय नमः शिवाय च शिवधराय च नमः दीप्याय चातुर्याय च नमः प्रतियाय सावार्याय च नमः प्रतरणाय तोत्रणाय च नमः आकार्याय सलात्याय च नमः शक्त्याय शरीर्याय च नमः सगत्याय सप्रवाक्याय च नमः हिरण्याय सप्रवत्याय च नमः किंचिलाय च गगनाय च नमः कवर्तिने सबलस्तये च नमो गोष्ठाय सकृत्याय च नमः शल्प्याय शकेक्या द्रावे अन्धसत्परे दरिद्र नीललोकिना येषां पुरुषाणां येषां पशूनां मा पेर्मारोमो येषां किञ्चनाममत् याधे रुद्र शिवा धनु शिवा विश्वाग भेषजी शिवा रुद्रस्य भेषजी दयानो मृजीवते शिवाकुं रुद्राय तवसे गवत्तिने जगद्वीराय परमरामके मतिं यदा न समस्त विपदे सदुत्परे विश्वं पुष्टं ग्रामे अस्मिन्दनादुरं मृणानो रुद्रो दानो मयक्षुरी जगद्वीराय नमसा विधेमदे यक्षञ्जयोच्चमनुराजते विदा ददक्षाम तवरुद्र प्रणीतौ मानो मकान्तौ उदमान अर्भकं मान उक्षन्त उदमान उक्षिणं मानोवती पितरं मोता मातरं प्रिया मानस् धनुवो रुद्ररीरिषाः मानस्तोके धनये मान आयुष्मान कोशमानो अश्विरीरिषाः वीहान्मानो रुद्रभामिदो गविस्मन्दो नमसा विधेमदे आराधे गोकमुदवोरुषक्ने जगद्वीराय सुं नमस्ते दे अस्तो रक्षासनो अस देव प्रोक्यदा जनासम यच्च विवर्गाः सुदिगिसं गद्धस्तं युवानमृगन्न विभवगन्न भुग्रं पुणा चरित्र रुद्रसवान अन्यन्दे अस्म बन्धुसेना परिणो रुद्रसेति वर्णक् भग्वेश्या दुर्मधुरगायो अवत्या भगवत्य धनुस्वमेश्वदोक्काय धनयाय मृणया मेढुस्तमा शिवतमा शिवोनु सुवरा भव परमे वृक्षायुधन्यदाय कृतिं वसानासनविनाकं विप्रदागि विगिरित विलोकित नमस्ते अस्तु भगवः यासे सहस्रकं यादे हेदे योन्यमस्मन्निव बन्धुदाः सहस्राणि सहस्रामातु मनसा रुद्रो नमो प्रत्येवो वस्त्रं दुवश्य अयं मे हस्तो भगवान् अयं मे भगवत्तरः अयं मे विश्वमे सजोयकं शिवाविमर्चनः एते सहस्रमायुधं वासा मृत्यो मृत्या गन्धवे यज्ञस्य माया तत्मानवति जामहे मृत्यवे स्वाहा मृत्यवे स्वाहा। ॐ नमो भगवते रुद्राय विष्णवे मृत्युर्मे भागे प्राणानां ग्रन्थिरसि रुद्रो मा विशान्तः तेन नेन ध्यायस्व। नमो रुद्राय विष्णवे मृत्युर्मे भागे सदा शिव। ॐ शान्ति शान्ति।
மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளையோனாய் அழகு அருமணலையே மிகுந்து குதலை மொழியே புகண்டு அது விதமாய் வளர்ந்து பதினாறாய். அருமணலையே மிகுந்து குதிரை மொழியே புகண்டு அது விதமாய் வளர்ந்து பதினாறாய். சிவகலைகள் ஆகமங்கள் மிகவும் அறை ஓது அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல் தெரிவயிறு ஆசை மெஞ்சு வெகு கவலையாய் உழன்று தெரியும் அடியேனை உந்தன் அடி சேராய். தெரிவயர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று தெரியும் அடியேனை உந்தன் அடி சேராய். மௌன உபதேச சம்பு மதியரகுவேணி தும்பை மௌன உபதேச சம்பு மதியரகுவேணி தும்பை மணிமுடியின் மீதமர்ந்த மதாக வந்து மலைமகள் குமார துங்க வடிவேலா மலைமகள் குமார துங்க வடிவேலா பவனி வரவே உகந்து மணி மணி மிசையே திகழ்ந்து பதியடிரவே நடந்த கடல் வீரா பவனி வரவே உகந்து மணியின் மிசை மணியின் மிசையே திகழ்ந்து பதியறவே நடந்த கடல் வீரா பரமபத செறிந்த முருகன் எனவே உகந்து பழனி மழை மேல் அமர்ந்த பெருமாளே பழனி மழை மேல் அமர்ந்த பெருமாளே.
தில்லை வாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன். தில்லை வாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன். திருநீல கண்டத்து குயவனார்க்கும் அடியேன். இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன். அடியார்க்கும் அடியேன். வெல்லுமா மிக வெல்ல மெய்ப்பொருளுக்கடியேன். விரிபொழில் சூழ் குன்றையார் விறன்மிண்டற்கு அடியேன். அல்லிமென் முல்லையந்தார் அவநீதிக்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. தில்லை வாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன். திருநீல கண்டத்து குயவனார்க்கு அடியேன். இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன். இளையான்குடி மாறன் அடியார்க்கும் அடியேன். வெல்லுமா மிக வெல்ல மெய்ப்பொருளுக்கடியேன். விரிபொழில் சூழ் குன்றையார் விறன்மிண்டற்கு அடியேன். அல்லிமென் முல்லையந்தார் அவநீதிக்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. இலைமலிந்த வேல் நம்பி எறிபத்தற்கடியேன். ஏனாதிநாதன் தன் அடியார்க்கும் அடியேன். கலைமலிந்த சீர் நம்பி கண்ணப்பற்கடியேன். கலைமலிந்த சீர் நம்பி கண்ணப்பற்கடியேன். கலைமலிந்த சீர் நம்பி கண்ணப்பற்கடியேன். கடவூரிற் கழையன் தன் அடியார்க்கும் அடியேன். மலைமலிந்த தோள்வள்ளல் மாணாக்கஞ்சாறன் எஞ்சாத வட்டாயன் அடியார்க்கும் அடியேன். அலைமலிந்த புனல்மங்கை ஆனாயற்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. மும்மையால் உலகாண்ட மும்மூர்த்திக்கடியேன். முருகனுக்கும் உருத்திர பசுபதிக்கும் அடியேன். செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன். திருக்குறிப்பு தொண்டர்தம் அடியார்க்கும் அடியேன். மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க, மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க, வெகுண்டெழுந்த தாதை தாழ்மழுவினால் எரித்த அம்மாயன் அடிச்சண்டி பெருமானுக்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே.
அடியன் ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. பொய்யடிமை இல்லாத புலவர்க்கும் அடியேன், பொடிகருவூர்க்கும் தீய புகழ் சோழர்க்கும் அடியேன், மெய்யடியான் நரசிங்க முனையர்க்கும் அடியேன், வெறிவினை தொழுதழு உள்ளம் மிக்கெங்கே அருகிலாதவரை கண்டார். ஓம் ஓம் விநாயகனே மகாவோம், ஓம் சசிசேகராய மகாவோம், ஓம் கபர்த்தினே மகாவோம், ஓம் நீலலோகிதாய மகாவோம், ஓம் சங்கராய மகாவோம், ஓம் ஸ்ரீ விஷ்டாய மகாவோம், ஓம் அம்பிகநாதாய மகாவோம், ஸ்ரீ கண்டாய மகாவோம், பக்தவத்சலாய மகாவோம், பூ பக்தவத்சலாய மகாவோம், சூலபானயே மகாவோம், ஸ்ரீ லோகேசாய மகாவோம், ஸ்ரீகண்டாய மகாவோம், ஓம் சிவப்பிரியாய மகாவோம், ஓம் கபாலினே மகாவோம், ஓம் கங்காதராய மகாவோம், ஓம் காலகாலாய மகாவோம், ஓம் கிருபாந்தே மகாவோம், ஓம் பீமாய மகாவோம், ஓம் மிருகபானவே மகாவோம், ஓம் ஜடாதராய மகாவோம், ஓம் கைலாசவாசினே மகாவோம், ஓம் திரிபுராந்தகாய மகாவோம், சாமப்பிரியாய மகாவோம், லோஷனாய மகாவோம், பரமாத்மனே மகாவோம், சோமாய மகாவோம், சதாசிவாய மகாவோம், ஓம் ஸ்ரீ விஸ்வேஸ்வராய மகாவோம், ஓம் வீரபத்ராய மகாவோம், ஓம் கணநாதாய மகாவோம், ஓம் பிரஜாபதயே மகாவோம், ஓம் கிரிசாய மகாவோம், ஓம் கிரிப்பிரியாய மகாவோம், ஓம் பகவதே மகாவோம், ஓம் மிருத்யுஞ்சயாய மகாவோம், ஸ்ரீ ஸ்ரீ ஓம் ஜெகத்வியாபினே மகாவோம், ஓம் ஜெகத்குருவே மகாவோம், ஓம் சார்விக்ரமாய மகாவோம், ஓம் ருத்ராய மகாவோம், ஓம் பூதபதயே மகாவோம், ஓம் பாச விமோசனாய மகாவோம், ஓம் மிடாய மகாவோம், ஓம் பசுபதையே மகாவோம், ஓம் மகாதேவாய மகாவோம், ஓம் ஹராய மகாவோம், ஓம் அனந்தாய மகாவோம், ஓம் தாரகாய மகாவோம், ஓம் பரமேஸ்வராய மகாவோம், ஓம் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னி காலாய காலாக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய மகாவோம். யதா புஷ்பம் புஷ்பம் வேதா புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி ஏவம் வேதா யோபாமாயதனம் வேதா ஆயதனவான் பவதி. ஓம் ஸ்ரீ மந்திர புஷ்பம் சமர்ப்பயாமி. ஓம் வயம் வை சிரவணாய குர்மகே சமேகாமாங்கா மகாமாயமத்யம் காமேஸ்வரோ தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். ஈசான சர்வவித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதே பிரம்மணோபதே சிவோ மே அஸ்து சா சிவோம். திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ வந்தனான் மிருத்யோர்முக்ஷீய.
3 மாதம் நான் வந்து ட்ரைனிங் முடிச்சிருவேன். நான் ஃபுல்லாக ட்ரைனிங் 3 மாதம் பண்ணி இங்கே ஒரு உத்தரவாதம் கொடுக்கணும். சிறப்பாக அக்கா வருவாங்க. தொடர்ந்து அன்னதானத்தை எல்லாரும் பங்கு பெற்று செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் ஆனாலும் கொஞ்சம் நேரம் இருந்து சாப்பிடுவோம்.
आई रे मिलन तोहे, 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 आई रे मिलन तोहे। पिया कटत नाही पिया गरे नि द स पिया नि रे ग म प रे स पिया कटत नाही पिया कटत नाही तुम बिन रतिया करी। आई रे मिलन तो, आई रे मिलन तोहे, आई रे मिलन तो। बैरन मोरी, बैरन मोरी, बैरन मोरी ननद ऐसी, बैरन मोरी ननद ऐसी, पड़ी पाछे रहत जान गुनी, कहूँ कैसे हमसे नित देत गारी। आई रे मिलन तो, आई रे मिलन तो, आई रे मिलन तोहे, आई रे मिलन तो, आई रे मिलन तो, आई रे मिलन तो, आई रे मिलन तो, आई रे रे मिलन तोहे। म नि ध प म ध प म ग रे ग ग रे स नि रे सा सा रे मिलन तोहे आ रे मिलन तोहे आ रे मिलन तोहे आई रे आई रे आई रे रे नो। आ आ रे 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 ना रे रे।
रे नु रे द्रेन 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 तन देरे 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 ना तन।